பைரு, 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 பட்டு சோகமாக உட்காந்துருக்காங்க. எதுக்கு தெரியுங்களா? அவங்க டேடி தண்ணி கேன் தூக்க போயிட்டாங்களாம். பாருங்க, அழுகுறா பைரு. பைரு, ஓமா, டேடி தண்ணி கேன் எடுக்கல, எப்படி தண்ணி குடிப்ப? தண்ணி ஊற்றி வச்சா காலை எடுத்துகிட்டு போய் தண்ணியில் விட்டு விட்டு கலக்கி கலக்கி அழுக்காக்குறதே வேலை அந்த பைரவிக்கு. பாருங்க, அவங்க டேடி வரணுமா, ரொம்ப ஃபீல் பண்ணி போகிறாங்க இருட்டில் உட்காந்து பார்க்கறதுக்கு. ஆல்ரெடி பாப்பா இங்கே ஸ்டாண்டர்ட், பாப்பா வரவே இல்லை, பைரு போகிறா. இவ வந்து இருட்டில் சுத்தமாக பட்ட பகல்லே தெரிய மாட்டா, நட்ட ராத்திரியில் தெரியவாளான்ற மாதிரி மூணு பேர் நிற்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட வெளிச்சம் இல்லை. இருங்க, லைட் ஆன் ஆகுதான்னு பார்ப்போம். வாய்ப்பில்லை ராஜா, லைட்டும் ஆன் ஆகாதான். போங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஏய் வாங்கடி இங்கே, வாங்க வாங்க இங்கே, டேடி வரும் வா, டேடி இங்கே பக்கத்தில் வா, வாங்க டேடி. ஏய் அங்கே இருட்டில் போய் என்ன பண்ணின்னு இருக்க? ஆ ஐயோ, டேடி எங்கே? டேடி எங்கே? டேடி எங்கே? என்ன தள்ளாத, என்கிட்ட வர, என்கிட்ட வராத, என்கிட்ட வராத, என்கிட்ட வராத, என்ன எம்மா சாய்ச்சி விட்ட மச்சான்னு சாய்ச்சிடுவ நீ ஒரு நிமிஷத்தில். என்ன டேடி எங்கே? அங்கே. ஐயோ அம்மா, டேடி கூறுகட்ட குக்கர் இறங்கு போ, டேடியை பாரு போ, டேடி எங்கே பாரு போ. டாம்சி டேடி எங்கம்மா? டேடி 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 எங்கே? பைரு பைரு டேடி எங்கே? வா தேடலாம் வா. டேடி டேடி பாப்பா டேடி எங்கடா? வர்ற பைரு அடுத்த ரவுண்டு. ஐயோ டேடி எப்போ பார்த்தாலும் எங்கே தான் போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு தேடுறதுக்கு. உங்ககிட்ட ஒரு அப்டேட் கொடுக்கணும்னு நினச்சேன், பட் மறந்துட்டேன். அந்த மூலையில் ஒரு அப்டேட் இருக்குது, நான் உங்களுக்கு டேயில் காட்டுறேன். நான் ஆக்சுவலாக ரொம்ப வேகமாக போயிடுச்சு இந்த 2 நாள், அதனால் எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் உங்ககிட்ட சொல்ல முடியல. நான் நாளைக்கு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே ஒரு அப்டேட் இருக்குது, நான் கை கட்டுறேன் அந்த இடத்துல, இருட்டில் தெரியலை, பட் தெரியும் ஒத்து பார்த்தீங்கன்னா. கண்டிப்பாக நான் நாளைக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், வந்துட்டான் தண்ணி கேன் தூக்கிட்டு. ஏய் ஏய் வழி விடுங்கடி, வழி விடுங்க. ஒருத்தன் இவ்வளோ கனமாக தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கான், நடுவில் நின்றுட்டு இருக்கதே உங்களுக்கு வேலையாக போச்சு. போ போ வழி விடு. பார்த்துட்டிங்களா டேடியை? ஏய் தூக்கி போடு டேடி உங்கள் தலை மேலேயே. அழுவுற அந்த பயிறு தான். டேடி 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 டேடின்னு ஒரே அழுக. சாய்க்காதீங்க சாய்க்காதீங்க டேடி, சாய்க்காதீங்க டேடி, டயர்டாச்சு, சாய்க்காதீங்க. பாருங்க ஒரே குஷி தான். அடுத்த ரவுண்டு கிளம்புறாரு தண்ணி கேன் எடுத்துகிட்டு வர. ஆக்சுவலாக 2 கேனு, நாங்கள் சமையலெல்லாம் அதில் தான் பண்ணுறோம். ஸோ அதனால் எங்களுக்கு அடிக்கடி தண்ணி கேன் சீக்கிரம் தீர்ந்துடும். ஏய் ஏய் வா வா டேடி, தண்ணி எடுத்துட்டு வா, இங்கே வா இங்கே வா. ஏய் உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு எத்தனை கேன் ஆகுதுன்னு சொல்லுங்கள்.